இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், இருபத்தி ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நடைபெறக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட ரிஷபராசி நேயர்களே, ஐயா மனதிற்கு இதமும் சரி, இனிமேல் வருகின்ற காலங்கள் அனைத்தும் ரிஷபராசிகாரங்க பெரிய முன்னேற்றத்தை கொடுக்க தான் போது நான் இறைவனை வேண்டிக்கிட்டேன். ஒரே வார்த்தை சொல்ல போனால், இந்த ஆண்டு ஒரு நல்ல நிலைமையில் வரணும்னு சொல்கிற வேண்டக்கூடிய ஒரே ராசி ரிஷபராசி தான். ஏன்னா அவங்க பட்ட துன்பங்கள் அளவு இல்லை. இந்த சுக்கிர பெயர்ச்சி மிகவும் சிறப்பென்று தான் சொல்லுவோம் சாமி. நான் ஒரே வார்த்தை சொல்ல போனால், இந்த இருபத்தி ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி நான்கு நாட்கள் உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் நீங்கள் எவ்வாறு இருக்க போகிறீங்கன்றதுக்கு இதுவே முதல் அடையாளம் என்று எடுத்துக்கலாம். ஐயா, காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான இடத்துல திருப்பி கவர் திருப்பி ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ராசிநாதன் தான் உச்சம் பெற்று திருப்பி பழைய நிலைமைக்கு வராரு. முடிஞ்சிடுச்சு. உச்சம் என்றாலே கடைசி முடிவு என்று திரும்ப ஆரம்பிக்கிறார். நம்மளுக்கு பனிரெண்டு என்று சொல்லக்கூடியதில் ராசிநாதனே அமரப்போகிறார். நம் தேவைகள் பூர்த்தி செய்யக்கூடிய காலம் பனிரெண்டு. ஐயா, ஒரு மனுஷன் எல்லாத்தையும் முடிக்கிறான்னா நம்ம பன்னெண்டாம் இடத்துக்கு வந்தால் தான் முடிக்க முடியும். நான் பத்து நூறு தொண்ணூத்தொம்போது அடி மோட்டிட்டேன், நூறாவது அடியில் தான் தண்ணி வரணும்னா அந்த பனிரெண்டு என்பது நூறும் ரெண்டும் ஒன்று. ஒரு மனிதன் வாழக்கூடிய காலங்களில் எவ்வாறு இருக்கணும்னா அந்த ரிஷபராசி பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அவ்வளோ சிறப்பாக வாழ்வார்கள். கணக்கு போட்டு வேலை செய்வாங்க. நீங்கள் எதுவும் கேட்க தேவையில்லை. அவங்கக்கிட்ட போய் நம்ம எதுவுமே கேட்கணும் அவசியமே இல்லை. நாம் கொடுக்க வேண்டிய ரூபாவை எவ்வாறு கொடுக்கணும்னு அவங்கள பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த முறை சுக்கிர பகவான் பனிரெண்டில் அமர்ந்து இது வரைக்கும் பதினொன்றில் உச்சம் பெற்று காணப்பட்டு உங்கள் பிரச்சனையை ஓரளவுக்கு தீர்த்து கொண்டு வந்திருந்த சுக்கிர பகவான் இப்பொழுது படிப்படியாக அடுத்த கட்ட நடவடிக்கை நம்ம வீட்டில் இல்லறத்தில் சுப நிகழ்ச்சியை நடத்த ஆரம்பிக்கிறாருங்க. சுப நிகழ்வுகளுக்கு தேவையான அளவுக்கு செல்வங்களை கொடுக்க ஆரம்பிக்கிறார். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இனிமேல் தொட்டது துலங்கக்கூடிய காலம் ஆரம்பித்து விட்டது. ஒரே வார்த்தை சொல்லப்போனால், நம்மளுக்கு இனிமேல் தொட்டது துலங்கக்கூடிய காலம். வேலை அமைப்புலாம் பெரிய லெவலில் வரப்போகிறோம் சாமி. ஐயா, வேலையில் இழந்துட்டு இருந்த ரிஷபராசிக்காரங்களுக்கெல்லாம் புதுசாக வேலை எடுத்து புதிய ஒப்பந்தம் செய்து கொண்டு நாம் வாழப்போகிறோம். இல்லை சொந்தமாக பிஸ்னஸோ கடையோ திறக்கக்கூடிய காலம் இதோ வந்து விட்டது என்று தான் சொல்லுவேன். ஐயா, காரகன் காரகத்தில் அமரணும் முதல்ல. அந்த காரகத்தின் அமைப்பு நம்மளுக்கு இப்போ வந்து கொண்டு இருக்குது ஐயா. இது வரைக்கும் இல்லாத கம்யூனிகேஷன் நம்மக்கிட்ட. ஒரு மனுஷன் மக்கள் தொடர்பு இல்லாமல் வாழ்ந்துட்டுருக்கான். ரிஷபராசிக்கார் வீட்டிலே அடைபட்டு இருக்காங்க. வெளியூர் செல்ல செல்ல மாட்டேன்றாங்க. எல்லாம் யோசனை பண்ணி யோசனை பண்ணி வேலை செய்கிறாங்க. யாருக்கிட்ட பேசலாம், யாருக்கிட்ட ஏமாந்துருவான் நம்மளை, யாரை நம்மளை ஏமாத்திடுவான் என்ற சொல்கள் நம்ம அனைத்தையும் நம்ம மாற்றுறது பாருங்க. அப்போ எல்லாம் மாறக்கூடிய காலம் இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி. சூரியனும் இருக்காரு, குரு பகவான் இருக்கார், அது வேறு விஷயம். இருந்தாலும் இந்த மாதம் நம்மளுக்கு சிறப்பினை தரும் என்றால் அது சுக்கிர பகவானால் நம்மளுக்கு தரப்போகுது. ஏன்னா நம்ம ராசிநாதன் அவர் தானே.
நம்ம ராசிநாதனே அவர் தான். முதல்ல சுக்கிரன் இல்லையேல் சுகபோகம் இல்லை என்று சொல்லியிருக்காங்க. மிகவும் மனதுக்கு இதமான அளவுக்கு நம்மளுக்கு செல்வங்கள் கிடைக்க போகுது. நம்ம வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் திடீர் என்று சுப நிகழ்ச்சிகள் நடத்த ஆரம்பிக்க போகிறாங்க நம்ம வீட்டில். ஐயா அப்படியே ஆரம்பிக்கலனால வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணி நம்ம வீட்டில் எதனா ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணி நம்ம ரூமெல்லாம் மாற்ற போகிறோம், சேஞ்சஸ் பண்ண போகிறோம். இது வரைக்கும் கிடப்பில் போடு இந்த ஐயா சுண்ணாம்பு அடிக்கலை, பெயிண்ட் அடிக்கலை, இப்படிலாம் எதனா ஒரு ப்ரோக்ராம் பண்ணாமல் இருக்கும் பார்த்தியா? இந்த வண்டி வாகனத்தில் ஏற்பட்டு வந்த பழுதுகளை நீக்கக்கூடிய காலமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. ஐயா வண்டி வாங்கி நிறைய பேர் கூட விட்டுட்டுருப்பாங்க, டியூ கூட கட்டாமல். என்னங்க வண்டி வாங்கிட்டேங்க, அதெல்லாம் டியூ போட்டு நிறுத்திட்டுங்க, என்னாச்சுன்னே தெரியலங்க. இந்த சுக்கிர பகவானால் திரும்ப அதை மீட்டெடுக்கக்கூடிய காலமாக இந்த காலம். ஐயா பனிரெண்டு என்பது இல்லறத்தையும் குறிக்கும். முதல்ல தயவு செய்து சொல்கிறேன். பன்னெண்டு என்பது அயன சயன போகம் மட்டுமல்ல, மனிதனுக்கு ரெண்டும் பனிரெண்டும் என்பது ரொம்ப முக்கியம். ஒரு மனுஷன் வரவு இருந்தால் அதை எடுத்துன்னு வந்து வீட்டில் எடுத்துன்னு வந்து செலவு பண்ணி நிம்மதியான ஒரு இடத்துல வைக்கணும். நாம் எங்கன்னா ரோட்லேயே படுத்துருக்கோம், ஒன்றும் கிடையாது, வீட்டில் தான் வந்து படுப்போம். அந்த பனிரெண்டு என்பதையும் வீட்டையும் குறிக்கும். ரெண்டு என்பது வீடாக இருந்தாலும் சரி, இந்தாண்டி பக்கம் இருந்தாலும் பன்னெண்டு என்பதும் வீடு தான். நம்ம மையத்தில் தான் இருக்கும். மனிதன் ஆரம்பிக்கின்ற காலங்கள் வேறு, முடிகின்ற காலங்கள் ரெண்டும் ஒன்று தான், பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்குது. ரெண்டாம் இடத்துல ஆரம்பித்து ஒன்றுலேருந்து ரெண்டாம் இடத்தை ஆரம்பித்து பன்னெண்டாம் இடத்துல முடிச்சுடுறாரு. மனிதன் வாழ்கின்ற காலங்கள் இனிமேல் சுகங்கள் என்பது சொன்னால் உங்களை தாங்க, ரிஷபராசிக்காரருக்கு தான் இனிமேல் சுகம் என்பதே. போங்க, இனிமேல் ஒவ்வொன்றா ஒவ்வொரு படிப்படியாக இருந்து வந்த கடன் பிரச்சனை தீர்க்கிறதுக்கு உங்கள் ராசிநாதனே துணை நிற்கப் போகிறார். இது வரைக்கும் ஐயா நான் ரொம்ப கடனில் மாட்டிக்கினேன் சாமி, என்னால் மீட்டெடுக்கவே முடியல, கடுமையான தாக்கத்தை அனுபவிச்சுட்டு இருக்கு. இதிலேருந்து எதனா ஒரு லேண்டோ எதனா ஒன்று விற்றோ வீடோ ஹவுஸோ எதோ ஒன்று சேல்ஸ் பண்ணி அந்த கடன் பிரச்சனைலேருந்து நாம் வெளிவர்றதுக்கான வாய்ப்பினை தேடி தரப்போகிறாரு நம்ம சுக்கிர பகவான். நம்ம ராசிநாதனே கொடுக்க போகிறார். லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனே அவர் தான். அவருடைய பார்வை போதும், அவர் இருக்கக்கூடிய இடத்த, ஏன்னா முழு சுப்ரன் என்றால் அவரையும் குறிக்கும் ஐயா. அசுரகுரு குருல்லவா இவர், தேவகுரு பிரகஸ்பதி என்றால் அசுரகுரு சுக்கிர பகவான். இருவருக்கும் இணையான மதிப்புடையவர்கள். அதெல்லாம் எந்த குறைபாடும் இனிமேல் ரிஷபராசிக்கு கிடையாது. மனதில் ஏற்பட்டு வந்த குழப்பமான நிலைமையெல்லாம் மாறப்போகுதுங்க. மிகவும் சிறப்பாக இருக்க போகிறாங்க. ஒவ்வொரு நாளும் முன்னேற்றத்தை தரக்கூடிய அந்த பொலிவாக இழந்துட்டாங்க பாருங்கள் அந்த முகத்தில் ரிஷபராசிக்காரங்க. இப்போ கூட நிறைய பேர் வேணாம் வாழ்க்கை என்ன, ஏதோ ஒரு வாழ்க்கை, பற்றற்ற வாழ்க்கையில் தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. இனிமேல் அந்த காலங்கள் தள்ளுபடி பண்ணணும். மனதிற்கு ஏற்றாறு போல சுப நிகழ்ச்சிகளையும் கேட்க போகிறோம் நம்ம. அதாவது இனிமேல் ராகம் கேட்கக்கூடிய காலமாக, அதே அந்த பாட்டு மேலே ரொம்ப பற்று அதிகமாக போசாமி. இறைவனுடைய பாடல்களை கேட்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். வெளியூர் செல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுது ஐயா. நல்ல உணவு கிடைக்கக்கூடிய காலம். பிஸ்னஸில் பெரிய லெவலில் வர்றதுக்கான முதல் அடிப்படை என்று சொல்கிறோமில்ல, இந்த கம்யூனிகேஷன் ஒரு மனுஷனுக்கு இந்த வரைக்கும் பொருளே விற்கலைங்க, என் பொருள் எல்லாமே தேங்கப்பட்ட நிலைமையில் அந்த பொருள்லாம் இனிமேல் விற்கக்கூடிய காலம் இதோ வந்து கொண்டிருக்கிறது. நம்ம சுக்கரநாதன் என்று சொல்லக்கூடிய ராசிநாதனே இனிமேல் உங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தை கொடுப்பார். ஏன்னா அவர் அமர்ந்திருக்கும் வீட்டிலேருந்து ஏழாம் இடம் ஆறாம் இடத்தை பார்க்குறார். வேலை அமைப்பு இனிமேல் கொடுத்துருவாருங்க. வேலை இல்லாதவர் கூட இனிமேல் வேலை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வேலை ஒர்க் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு வேகத்தை கொடுக்க போகிறாரு. எதையும் முறியடிக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்த போகிறார். எதையும் முறியடிக்க போகிறாங்க. பயப்படுற விஷயமே இல்லை. இனிமேல் ரிஷபராசிக்காரங்க ஒவ்வொரு நாளும் பின்தங்கி போகக்கூடிய காலம் இல்லை, முன்தங்கி போகக்கூடிய காலம்தான். நல்ல முன்னேற்றத்தையும் செல்வங்கள் வாரி கிடைக்கிறதுக்கு அந்த நம்ம ராசிநாதனே கொடுக்க போகிறார். அது வரைக்கும் குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு இது ஒரு பெரிய புண்ணியம். இந்த பனிரெண்டு என்பது முக்கியமாக சொல்லப்போனால் அந்த பன்னெண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் வீட்டிருந்தால்தான் அந்த குழந்தை பேருக்கான தன்மையை கொடுக்கும். பன்னெண்டு அதை தான் சுவாமி குறிக்கும். பன்னெண்டு அயன சயன போகம் அல்லவா? அந்த குரு சுக்கிரன் சூரியன் இணைவு பெறும் பொழுது தான் அந்த பாக்கியங்களை ஏற்படுத்தி தருவார். அந்த பகவானுடைய பார்வை அந்த இடத்துல விழும்போது நம்மளுக்கு தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்துவிட்டு அந்த பிரச்சனையிலிருந்து வந்துடுவோம். குழந்தை பேறு இல்லாதவர் திடீர் திருமண ஏற்பாடுகள் ரிஷபராசிக்கு ஏற்படுத்தையா. இந்த முறை அதிகமாக காதல் திருமணங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. திடீர் காதல் திருமணங்கள் ரிஷபராசிக்காரங்களுக்கெல்லாம் இந்த வாட்டி முடிஞ்சிடும் சுவாமி, பயப்படாதீங்க. இந்த இருபத்தி நாலு நாட்கள் கூட முடியும். இதெல்லாம் எதுவுமே சொல்ல முடியாது. திடீர் திருமணம், ஏன்னா நாங்கள் கொடுக்கறது கோச்சார ரீதியாக வரக்கூடிய பலாபலங்கள். குரு சுக்கிரன் சேர்க்கை பெறும்பொழுதோ அல்லது குரு சூரியன் சுக்கிரன் சேர்க்கை பெறும்போது திருமண வாய்ப்புகள், குழந்தை பேறுகள் அவ்வளோ சிறப்பு. இந்த பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் வந்தாவே பெரிய சுப நிகழ்ச்சிகள் தான். மனதிற்கு இதமானது, ரொம்ப இனமாக இருக்கும். மனிதன் மனதிற்கு இதமான வேலைகளை செய்ய போகிறான். ஐயா பத்து ரூபாய் செலவு பண்ணால் கூட அந்த செலவுகள் சுப செலவுகளாக இருக்கணும். ஐயா ஐநூறுரூபாய் எடுத்து போகிறோம், நாம் செலவு பண்ணிட்டோம், தண்டத்துக்கு செலவு பண்ணக்கூடாது. உண்மையாக அதை செலவு பண்ணி நம்ம குடும்பத்திற்காக இல்லறத்தில் செலவு பண்ணோன்னா அது ஒரு பெரிய மேன்மை தரும். அந்த நிகழ்வுகள் நடத்துறதுக்காக சுக்கிர பகவான் இதோ விரைந்து கொண்டு வந்திருக்கிறார் ஐயா. இருபத்தி நாலு நாட்கள் உங்களுக்கு பெரிய சிறப்பினை தரப்பு தான் போதும். முக்கியமாக சொல்லப்போனால் ரிஷபராசிக்கு இது ஒரு பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய காலம் என்றே தான் சொல்லுவோம். ஒரே வார்த்தை, ஐயா எனக்கு வேலை இல்லை, வேலை இழந்துட்டு நிற்கிறேன்னா திடீர்னு பார்த்தா ஒரு ஷாப்பு திறந்து ஒரு ஃபேன்சி ஷாப்போ இந்த ப இந்த சொல்கிறவங்கள பொருட்களை விற்கிறோம் இல்லை, அங்கன்வாடி இந்த கூட்டுறவு பொங்கல் தான் விற்கிறோம் பாருங்கோ, மளிகை கடை என்று சொல்லக்கூடிய அமைப்புகள், அதெல்லாம் நாம் சொந்தமாக பிஸ்னஸ் செய்யக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரப்போகுதுங்க. வேலை இழப்பு இழந்தவங்களுக்கு கூட இனிமேல் வேலை அமைப்புகள் தேடி வரக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். பெரிய முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலமாக இந்த இருபத்தி நான்கு நாட்கள் இருக்க போதுங்க. ஐயா இது வரைக்கும் நாங்கள் எதுவுமே தங்க நகை வாங்கலை, பொன் நகை வாங்கலை. ரிஷபராசிக்காரங்களுக்கு எனக்கு பொன் ஆபரணமே இல்லைங்கன்னா இந்த டுவெண்ட்டி ஃபோர் டேஸில் நம்ம ஏதாவது பொன்னாபரணங்களை வாங்கக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி தரதான் போகிறார்.
இடம் சார்ந்த விஷயம் கண்டிப்பாக நம்மளுக்கு ரொம்ப பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும் சுவாமி. அதையும் சொல்லியிருந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறாங்க ரிஷபராசிக்காரங்க அந்த வாய்மொழி என்று சொல்லக்கூடிய அமைப்பு எதையுமே பேச்சிலே வென்றுடுவாங்க. அவங்க அவங்க சொல்லுகின்ற சொல்லிலே எதிராளி மயங்கிடுவாங்க. அந்த அமைப்பை உடையவர் அனைவருக்கும் இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் ஆகட்டும், ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் ஆகட்டும், எல்லாமே இனிமேல் பெரிய முன்னேற்றத்தை கொடுக்க தான் போகுது. இனிமேல் பின்தங்கி போகக்கூடிய காலத்தில் இந்த இருபத்தி நான்கு நாட்கள் ஒரு பெரிய முன்னேற்ற காலமாக தான் அமைய போகுது சாமி. ஐயா பன்னிரெண்டிலே இருந்தாலும் அவர் சேரக்கூடிய இடத்துக்கான மதிப்பு, சேரக்கூடிய கிரகத்துக்கான மதிப்பு, அதனால தான் இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சியை நாம் எடுக்கிறோம். ஏன்னா சூரியனும் உச்சம் பெற்று காணப்படுவதாலும் குருவோடு சேர்ந்து இருப்பதற்குரிய நாட்களும் அவருக்கு பெரிய முன்னேற்றத்தை தரும். அந்த ராசிகாரங்களுக்கு பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய காலம் இதோ வந்துவிட்டது என்று தான் சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் மனதிற்கு இதுவரை இல்லாத வந்த வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகி சுப நிகழ்ச்சிகள் நடந்த வண்ணமும் திருமணம், திடீர் திருமணம், காதல் வயப்பாடு என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். அதில் மட்டும் கொஞ்சம் உஷாராக இருந்துக்குங்க. மற்றபடி எந்த தொந்தரவும் உங்கள் வாழ்வில் ஏற்படாது என்பது உண்மை. நல்ல எண்ணங்களோடு நம்ம வாழ்வில் நம்ம ஒவ்வொரு செயலும் இனிமேல் வெற்றி தாங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கு குழந்தை பேராகட்டும், செல்வங்களாகட்டும், பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும், எல்லாருக்கும் இந்த நர்ஸு, ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்க நர்ஸ் ஆகட்டும், டாக்டர்ஸு ரொம்ப கடுமையான வேலை. அதெல்லாம் காவல் சம்பந்தப்பட்ட ஒர்க்கு செய்கிறவங்களுக்கு இவங்களுக்கு ஒரு பெரிய முன்னேற்றம் என்றே சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இந்த மாதம் சுக்கிர பகவான், அதாவது ரிஷபராசியில் இருக்கக்கூடிய காவல் சம்பந்தப்பட்ட ஒர்க்கும், அல்ல இந்த பொதுத்துறை நிறுவனத்தில் ஹாஸ்பிட்டலில் நர்ஸு, டாக்டர்லாம் சொல்கிறோம்ல, செவிலியர், அந்த உழவார பணியில் வந்து வேலை செய்கிறாங்க பாருங்க, பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருக்கும் இது சிறப்புடைய மாதம் என்றே சொல்லுவேன். ஏன்னா அரசாங்கமே ஊக்குவிக்கின்ற காலமாக வரப்போது, பெரிய முன்னேற்றத்தை அவர் வாழ்வில் ஏற்பட போகுது சுவாமி. ஏன்னா மக்கள் பணி செய்து கொண்டு இருக்கிறார்களவா, மக்கள் பணி பாதுகாப்பு பணி என்பது வேறு, மக்கள் பணி எல்லாமே ஒன்று தான் சாமி. இவங்க உயிரை காப்பாற்றுறாங்க, இவங்க சட்டத்தை காப்பாற்றுறாங்க, சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுகிறாங்க, அவ்வளோதான் ரெண்டு பேரும். ஏன்னா ரெண்டு பேரும் மக்கள் பணி செய்யக்கூடிய அவங்களுக்கு ஒரு பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய காலம் இந்த காலமாக அமையப் போகிறது. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் நாராயணன் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீரங்கம் அரங்கநாத பெருமானை தழுவி வருக. உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.